ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து Decor Duniaல ரெண்டு ப்ராடக்ட் நான் வாங்கியிருந்தேன். அதோடைய அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வாங்கினது ரெண்டுமே சின்ன பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க அந்த சின்ன பொருள்னு இது பண்ணாமல் ரொம்ப நல்லா சேஃப்டியாக வந்து நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என் பூஜை ரூமில் நான் வந்து கிரகப்பிரவேச செட்டு வச்சுருப்பேன். அதை வந்து நான் நேரடியாக என் பையன் போகும்போது அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்தான். அதுமாதிரி பூ உருளி போட்டு வச்சுருப்பேன், அதுவும் அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் சர்ச் பண்ணும்போது அவங்களோட வெப்சைட்டில் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் அவங்கக்கிட்ட நான் வாங்கினேன். இது பாருங்கள், எவ்வளோ ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஆனால் அதை வந்து நிறைய பேப்பர்ஸ்லாம் வச்சு நல்லா உடையாமல் வரத்துக்காக பேக் பண்ணியிருந்தாங்க. நான் வாங்கின பொருள் வந்து இது அஷ்டலட்சுமி பீடம். இது கூட வ- இதுவும் சின்ன பொருள்ன்றதுனால அது வளைஞ்சிட போகுதுன்றதுக்காக தான் இவ்வளோ நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. அடுத்த பொருள் வந்து பஞ்சகவ்ய விளக்கு ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த பாக்ஸில் பன்னெண்டு பஞ்சகவ்ய விளக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுனால வீட்டில் நமக்கு ஓமம் பண்ண பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் லோக்கல் ஷாப்பில் இது வாங்கி ஏற்றிருக்கேன். ஆனால் அது சரியாக எரிய மாட்டேங்கிறது. எப்பயுமே இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா வர புகையினால தான் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால இவங்கக்கிட்ட வாங்கினேன். இப்படி தான் அது க தனியாக வந்து அஷ்டலட்சுமி பீடம் வந்து ஒரு கவரில் போட்டு இருந்தது. அதையும் நம்ம பிரித்து பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமியோட ஃபேஸில் அவ்வளோ நல்லா இருந்தது. ரோ சின்னது தான், ஆனால் ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. பின்னாடி வந்து ஓம்னு எழுதியிருந்தாங்க. அது கூட ரொம்ப நல்லா இருந்தது. ஓம் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெளிவாக இருக்குது அப்படின்னு. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே முன்னாடி வந்து எந்திரமும் பதிச்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கறச்சே ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக ரொம்ப அம்சமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கின பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி பீடமும் அதுக்கப்புறமா பஞ்சகவ்ய விளக்கும் தான் வாங்கினேன். இது வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா புகை வரும் இல்லையா, அது வந்து அப்படியே ஓமம் வளர்த்த ஸ்மெல் வரும். ஓமம் வளர்த்த பலன் அப்போ தான் கிடைக்கும். நீங்களும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி வீட்டில் ஏற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஓமம் வளர்த்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவங்களுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.